18வது வம்சத்தைச் சேர்ந்த பண்டைய எகிப்திய பாரோவான துட்டன்காமூனின் தங்க இறுதிச் சடங்கு முகமூடியைக் காட்டுகிறது. பயனுள்ள தகவல். துட்டன்காமன் எகிப்தை தோராயமாக கிமு 1332 முதல் 1323 வரை ஆட்சி செய்தார். அவர் இளம் வயதிலேயே சுமார் 8 அல்லது 9 வயதில் அரியணை ஏறினார். அவரது கல்லறை 1922ஆம் ஆண்டு ஹோவர்ட் கார்ட்டரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முகமூடி தங்கத்தால் ஆனது மற்றும் விலைமதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பண்டைய எகிப்திலிருந்து வந்த மிகவும் பிரபலமான கலைப்பொருட்களில் ஒன்றாகும். முதலில் துட்டன்காட்டன் என்று பெயரிடப்பட்ட அவர், அமுன் கடவுளை கௌரவிக்கும் வகையில் தனது பெயரை துட்டன்காமன் என்று மாற்றிக்கொண்டார். அவரது முன்னோடியால் செயல்படுத்தப்பட்ட மாற்றங்களுக்குப் பிறகு, அவரது ஆட்சிக் காலத்தில் பாரம்பரிய எகிப்திய மதம் மற்றும் கலை மீட்டெடுக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான விலைமதிப்பற்ற பொக்கிஷங்களால் நிரம்பியிருந்த அவரது கல்லறையில் அந்த முகமூடி கண்டெடுக்கப்பட்டது. அவர் பார்வோனாக ஆனபோதும் இறந்தபோதும் அவரது இளம் வயது காரணமாக அவர் பெரும்பாலும் சிறுவன் ராஜா என்று குறிப்பிடப்படுகிறார்.